நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பாஜக விசஸ் RSS இவங்க ரெண்டு பேத்துக்கு இடையிலான சில குறிப்பிட்ட மோதல்களை பத்தியும் இதை தொடர்பாக இருக்கக்கூடிய விமர்சனங்களை பத்தி பார்க்க போறோம். நான் நீலாவதி.
நான் சித்தார்த் சரண்.
இப்ப சமீபத்துல வந்து பாத்தீங்கன்னா RSS பாஜகவுடைய ஒரு தாய் அமைப்பு. RSS வந்துட்டு என்னென்னலாம் சொல்றாங்களோ அதை தான் பாஜக தொடர்ந்து பண்ணிட்டு இருப்பாங்க. ஏன் இந்த ராமர் கோவிலை கூட எடுத்துக்கோங்களேன், அது RSS அஜெண்டா தான். அதை வந்துட்டு பாஜக ரொம்ப வெற்றிகரமா modi யோட தலைமையில திறந்து வச்சுட்டாங்க. இப்பேற்பட்ட சூழ்நிலையில ஒரு அம்மா ஒரு பையனுக்கான உறவோட நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஒரு நிலையில பார்க்கும்போது முழுக்க முழுக்க தற்போது RSSக்கும் பாஜகவுக்கும் இடையில பல்வேறு வகையான மோதல்கள் வந்து இப்ப போயிட்டு இருக்கு. அது தொடர்பா வந்து பாத்தீங்கன்னா ரீசெண்டா இப்ப நிறைய நியூஸ்ல எல்லாம் கேள்விப்பட்டுட்டு இருக்கிறோம். இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை நம்ம அதை வச்சு பார்க்கும்போது உண்மையாலுமே RSSக்கும் பாஜகவுக்கும் ஏதாவது பிரச்சனை இருக்கா, இல்ல இது ஒரு கலந்து விடப்பட்ட ஒரு வதந்தியா மட்டும்தான் இருக்கா?
அதாவது RSS பாஜக இது ரெண்டையுமே நம்ம பிரித்து பிரித்து பார்த்து பேசிட முடியாது. உண்மையிலேயே இந்த நடந்து முடிஞ்ச இந்த நாடாளுமன்ற தேர்தல், அதுல வந்து பாஜக அடைஞ்ச அந்த படுதோல்வி அப்படிங்கிறது அதை மறைக்கணும், அந்த சரிவை மறைக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த பாஜக வெர்சஸ் RSS மாதிரியான விஷயத்த நம்ம முன்னாடி காமிச்சிட்டு இருக்காங்க. அந்த வகையில என்ன சொல்றது, ஆடு நனையுதேன்னு ஓனாய் அழுகிற கதையா மோகன் பகவத் பேசுற பேச்சுகளெல்லாம் நம்மளால தொடர்ச்சியா பார்க்க முடியுது.
அதுல குறிப்பிட்ட வகையில RSSோட தலைவர் மோகன் அவரே வந்துட்டு modi யோடைய நடவடிக்கை சரியில்லை, திமிரு பிடிச்சவர், இந்த மாதிரி எல்லாம் சில கருத்துக்களை வந்துட்டு சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறாரு. ஒருவேளை இனிமேட்டி RSSும் பாஜகவும் பிரிஞ்சு போயிட போறாங்க, இதுல உட்கட்சியில நிறைய பிரச்சனைகள் இருக்கு அப்படிங்கிற விதத்துலதான் எதிர்கட்சிகளால் எனக்கு நிறைய பல விமர்சனங்கள் எல்லாம் சொல்லிட்டு வராங்க. இதுல குறிப்பிட்ட வகையில பார்க்கும்போது சித்தார்த், உத்தரப்பிரதேசத்துல வந்து பாத்தீங்கன்னா modi யோடைய மிகப்பெரிய ஒரு வெற்றி சாகசமே ராமர் கோவில் திறப்பு விழா தான். அந்த ராமர் கோவில் திறப்புக்கு அப்புறமேட்டு அங்க அதிகப்படியான வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெறுவோம் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேசிட்டு இருந்தாங்க. ஆனா அங்கதான் சரியான அடியை வாங்குறாங்க பாஜக. அதாவது எடுத்ததுமே வாக்கு வித்தியாசம் கவுண்டிங் போக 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 modi பின்னாடி வந்துட்டு இருக்கிறாரு. கடைசியில போகும்போதுதான் கரெக்டா அந்த பர்டிகுலரா இருக்கக்கூடிய அந்த ராமர் கோவில் தொகுதியில கடைசியா கொஞ்சம் டிஃபரன்ஸ்ல தான் வந்து வெற்றி பெறாரு. இந்த மாதிரியான சூழ்நிலையில தான் ஒருவேளை RSSஐ சார்ந்தவர்கள் modi யோடைய இந்த நீங்க சொல்ற மாதிரி படும் தோல்விக்கு நம்மளை அடையாளப்படுத்திடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கூட ஏதாவது பிரச்சனையை தூண்டுறாங்களாங்கிறதும் நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு.
அது இது இவங்களுடைய வேலை திட்டம் தான் அது. இப்போ RSS அந்த தோல்வி அதே தான் நான் முன்ன சொன்ன மாதிரி bjp அடைஞ்ச தோல்வி வந்துட்டு தன்னை எந்த விதத்திலையும் பாதிச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி ஒரு நழுவல் வேலையை தான் RSS செய்யுது. அந்த வகையில இந்திரேஷ்குமாருங்கிறவர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, இவ பாஜகவை வந்துட்டு ஏதோ திமிரு பிடித்தவர்கள் அப்படின்னும், காங்கிரஸை சேர்ந்தவர், இந்தியா கூட்டணியை சேர்ந்தவர்களை வந்து ராமர் பகவான் ராமனுக்கு எதிரானவர்கள், ராமன் தான் வந்துட்டு சரியான தீர்ப்பை கொடுத்துருக்குறாங்க.
அவங்க குறிப்பிட்டு சொல்லியிருப்பாங்களே, அதாவது modi யும் கலாய்ச்சிருக்கா அப்படி, அப்படியே பார்த்தீங்கன்னா இந்தியா கூட்டணியும் கலாய்ச்சிருக்கா அப்படி.
அதான்
நீங்க சொல்ல வர்றது தான் எனக்கு இப்போதான் இன்னொரு பாயிண்ட் தோணுது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க சொல்ற மாதிரி இந்திரேஷ்குமார் வந்துட்டு ரொம்ப பெரும்பான்மையோட modi யால வெற்றி பெற முடியல அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்கா அப்படி. அதே மாதிரி modi, அதாவது ராமரை நம்பாத இந்தியா கூட்டணியால எந்த விதமான ஆட்சியும் அமைக்க முடியாததுங்கிறத அவர் இந்திரேஷ்குமார் குறிப்பிட்டிருப்பாரு. நீங்க அதை தான் சொல்ல வரீங்கன்னு நினைக்கிறேன்.
அதேதான். அதுவும் இல்லாம மோகன் பகவத் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, அதாவது ஒரு ஆட்சியாளருக்கு வந்துட்டு தலகணம் இருக்கக்கூடாது, சேவகன்னா இருக்கணும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்கிறாரு. அதோடு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, மணிப்பூர் வன்முறை வந்துட்டு கடந்த ஒரு வருஷமா நடந்துட்டு இருக்குது. ஒரு வருஷமா நடந்த அந்த வன்முறைக்கு இன்னும் தீர்வு காணல, ரொம்ப குழப்பமா இருக்குது அப்படின்னு சொல்லும்போது தான் நமக்கு அப்படியே ரொம்ப ஆச்சரியமா இருக்குது, தூக்கி வாரி போட்டுருச்சு. என்னன்னா, இந்த மணிப்பூர் கலவரத்துக்கு உண்மையிலேயே RSSக்கு உண்மையிலேயே பங்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி அவர் நழுவ பார்க்கிறாரு. ஆனா உண்மையிலேயே மணிப்பூர் வன்முறைக்கு பின்னாடி RSS தான் முழுமையாக இருந்திருக்குது. இந்த இந்த கலவரத்துக்கு மிகப்பெரிய காரணமாக இருந்த மெய்த்தி லீபூன், அந்த மெய்த்தி லீபூன் அப்படிங்கிற அமைப்பை தொடங்கினவர் பிரமோத் சிங். இந்த பிரமோத் சிங் யாருன்னா ABVP அமைப்பை சேர்ந்தவர், குஜராத்தில் படித்தவர், ABVP அமைப்பை சேர்ந்தவர். அதுல பயின்று 2020 அமைப்பை தொடங்குறார். அதே போல அரம்பை டெங்கோல் அப்படிங்கிற அமைப்பு, இந்த அமைப்பும் RSS அமைப்பு தான். இப்போ இந்த ரெண்டு அமைப்புகளும் என்ன பண்ணுது அப்படின்னா, குக்கி இன மக்களுக்கு எதிராக ஒரு வெறுப்பு பேச்சையும் இனவெறி பேச்சையும் வந்துட்டு பேசுனது இந்த ரெண்டு அமைப்புகளுக்குமே பங்கு இருக்குது. மணிப்பூரில் நடந்த அந்த வன்முறை, படுகொலைகள், சீரழிப்புகள், இதுக்கு பின்னாடி இந்த ரெண்டு அமைப்புகள் தான் முதுகெலும்பா இருந்து வேலை செஞ்சிருக்கு. அதுக்காக ஜூலை 8ஆம் தேதி 2023 அந்த பிரமோத் சிங் என்பவர் மேல கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க. அந்த அந்த மணிப்பூர் வன்முறைக்கு காரணமான சமூக விரோதி அவர். அப்போ RSSக்கு சம்பந்தம் இல்லாம மணிப்பூர்ல வன்முறை நடக்கல. ஸோ இது நான் முன்னமே சொன்ன மாதிரி ஆடு நனையுதேன்னு ஓனா எழுத கதையா இவர் மணிப்பூர் வன்முறைக்கு இன்னும் தீர்வு காணல அப்படின்னு சொல்லும்போது கொஞ்சம் வேடிக்கையா இருக்குது. ஓவராலா நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, ஓவரால் என்ன சொல்ல முடியுது அப்படின்னா, இந்த தோல்வியில என்ன சேர்க்காதீங்க, இந்த bjp அடைஞ்ச இந்த தோல்விக்கு என்ன சேர்க்காதீங்க அப்படிங்கிறது போல அப்படியே நழுவ பாக்குது அப்படின்னு தான் நம்மளால சொல்ல முடியும்.
இதுக்கு ஆமா, இதுல குறிப்பிட்ட வகையில பார்க்கும் பொழுது RSS சித்தாந்தம் அப்படிங்கிறது இந்த இந்துத்துவாவை சார்ந்ததா இருக்கு.
ஆமா,
அப்ப அந்த இந்துத்துவாவை மட்டும்தான் மேஜரா ஃபாலோ பண்ணிட்டு வரக்கூடிய பாஜக, இங்க என்னன்னா modi இல்ல வேற யாரை வேணாலும் RSS ஆல நிறுத்தி அடுத்த பிரதமரா கொண்டு வர முடியும்.
ம்.
ஏன்னா modi யோடைய மெயின் பக்கபலமே RSS தான் இருக்கு.
ஆமா.
நீங்க சொன்ன மாதிரி மணிப்பூர் கலவரத்துல அடிப்படையில பார்க்கும் பொழுது அங்க இருக்கக்கூடிய இந்த இனவாத கலவரத்தை தூண்டி விடுறதுக்காக RSS அங்க மெயினா வேலை பார்த்திருக்கு.
ம்.
இப்ப அப்படியே வெளியில வந்துட்டு அந்த கலவரம் வந்து பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு இருக்கு, modi வந்து கண்டுக்கல, அங்க இன்னும் பிரச்சனை தீரல, அங்க அந்த மக்களுக்கு அமைதி இல்லைங்கிற விதத்துல எல்லாம் மோகன் வந்துட்டு சொல்றது வந்துட்டு கண்டிப்பா வெளியில இருந்து யார் பார்த்தாலுமே கண்டிப்பா ஒரு நகைச்சுவை கலந்த இதாக தான் இருக்கும். ஏன்னா எல்லாத்தையுமே அதான் பிள்ளையும் கிள்ளி விட்டுட்டு தொட்டிலையும் ஆட்டுவாங்களாமா, அந்த மாதிரியான விஷயத்துலதான் தற்போது மோகன் பகவத் வந்து பேசிட்டு இருக்கிறாரு. அடிப்படையில சித்தார்த்தத்துல பார்க்கும் பொழுது ஒருவேளை நம்ம ADMK இருக்கு இல்லைங்களா, பாஜக விட்டுட்டு வெளியில வந்து நான் வந்து தனியா கட்சி நடத்திக்கிறேன்ட்டு வந்திருக்கிறாங்க. ஆனாலுமே ADMK மேல ஒரு கண்ணு நமக்கு இருந்துட்டே இருக்கு. ஏதோ பாஜகவுக்கு இல்லீகலா வந்துட்டு இவங்க உறவுல இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆதரவு தெரிவிக்கிற மாதிரி அப்படி வெளியில இருந்து ஆதரவு தராங்கிற மாதிரி நம்ம பேசிட்டு இருக்கோம். அந்த மாதிரி தாய் கழகத்துக்கோ இந்த பிள்ளை கழகமாக இருக்கக்கூடிய, ஐ மீன் பிள்ளை கட்சியாக இருக்கக்கூடிய பாஜகவும் வெளியில சண்டை போட்டுக்கிற மாதிரி காமிச்சுக்கிட்டு உள்ள வேற ஏதோ இன்னொரு அரசியல் பண்றாங்களாங்கிறதா பார்க்கப்படுதுங்க.
அந்த வேலை திட்டம் தான் RSS செய்யுது. அப்படிதான் நம்ம பார்க்கணும். இந்த மணிப்பூர் வன்முறையை பொறுத்த வரைக்கும் bjpக்கும் பங்கு இருக்கு, RSSக்கும் பங்கு இருக்கு. இதை மறுத்துட்டு நம்ம பேச முடியாது. மோகன் பகவத் சொல்றாருங்கிறதுக்காண்டி அது என்ன சொல்றது, அவர் வந்து உண்மையிலேயே அவர் ரொம்ப அக்கறை கொண்டவர் அப்படிலாம் கிடையாது. இந்த வன்முறைக்கு மிகப்பெரிய காரணம் RSS. அந்த RSS வந்துட்டு bjpயோட அரசாங்கத்துல பண்ணியிருக்குது. இப்படி ஒரு மிகப்பெரிய வன்முறை வெறியாட்டத்தை நடத்தியிருக்குது.
அப்ப அடிப்படையில RSSும் பாஜகவும் வந்து பாத்தீங்கன்னா வெளியில சண்டை போட்டுக்கிற மாதிரி காமிச்சுக்கிட்டு உள்ள அவங்களுக்குள்ள இருக்கான உறவை வந்துட்டு இன்னும் டெப்தா தான் வளர்த்திட்டு இருக்காங்க. இதுல இன்னொரு அரசியல் வியூகம் நம்ம சொல்லி நம்ம பார்க்கும் பொழுது இப்ப ஏன் RSS இப்படி வெளியில வராங்க, தனக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லைங்க, அவரு வேற நான் வேறங்க அப்படின்னு காமிக்க நினைக்கிறாங்கன்னா, இனி அடுத்த கட்ட நடவடிக்கையின் போது RSS மீது ஏதாவது ஒரு தவறான பிம்பம் மக்கள் மத்தியில விழுந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்கான அடிப்படையில தான் RSS தற்போது கொஞ்சம் கொஞ்சமா அதோட மூவ்மெண்ட்டை வந்து இது பண்ணிட்டு இருக்கு. அப்ப அது அவங்களோட ஒட்டுமொத்த சித்தாந்தத்துல எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும் அது வந்துட்டு மக்கள் மத்தியில நல்ல வழியில தான் பிரதிபலிக்கணும்னு நினைக்கிறாங்க. இதனாலதான் ரீசெண்டா வந்துட்டு உத்தரப்பிரதேசம் எலெக்ஷன் நடந்தது இல்லைங்களா, இப்ப மக்களவை எலெக்ஷன்ல யோகி ஆதித்யநாத்தை வச்சிருந்தாங்க. அவர் எதுக்கு வச்சிருக்காங்கன்னே தெரியாத அளவுக்கு அவருக்கு வந்து உத்தரப்பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் modi யுடைய கோட்டையாக பார்க்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த இடத்துல படுதோல்வி அடைவதற்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அங்க வந்துட்டு எந்த விதமான இந்த மதவாத பேச்சுகளா இருக்கட்டும், இல்ல modi யோடைய இந்த கீழ்த்தரமான அரசியல் யுக்திகள் அங்க செயல்படலை அப்படிங்கிறது ஒண்ணும். இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்தியா கூட்டணியை பொறுத்த வரைக்கும் அங்க ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு இதை வந்துட்டு அவங்க பிடிச்சிட்டாங்க. அதனால modi க்கு மிகப்பெரிய அடியை கொடுத்துருக்குது உத்தரப்பிரதேசம். இதையெல்லாம் தவிர்த்து இன்னொரு விஷயம் என்ன சொல்லப்படுதுன்னா, RSS பாஜக எலெக்ஷன்ல நிக்குது அப்படின்னாவே களத்துல இறங்கி சும்மா செம்மையா வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்துக்கும் முன்னாடி வேலை பார்த்துட்டு இருப்பாங்க.
ஆனா இந்த முறை RSS வந்து அந்த அளவுக்கு எந்த விதமான தேர்தல் பிரச்சாரங்களா இருக்கட்டும், இல்ல அடிப்படை இந்த தேர்தல் பணிகள்ல வந்துட்டு ஈடுபடலை அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்தும் பார்க்கப்படுது. இதற்கு காரணம் என்னன்னு பார்க்க போது, அதாவது modi அவர்களுடைய பிம்பம் மட்டும்தான் வெளியில தெரிஞ்சிட்டு இருக்கு. பாஜகவையும் தாண்டி modi அப்படிங்கிற இந்த பிராண்ட், அதான் modi க்கு கிராண்ட் கேரண்டி அப்படின்னு சொல்லிட்டு அவரோட மிகப்பெரிய ஒரு குவாட்ஸ் இருக்கு பாத்தீங்களா, அது மட்டும்தான் வெளியில தெரியுது. இந்த RSS சார்ந்த நிர்வாகிகளை வந்து modi மதிக்கவில்லை அப்படிங்கிற ஒரு சின்ன சலசலப்பு இப்ப RSSல இருக்கக்கூடிய சில குறிப்பிட்ட உறுப்பினர்கள் முதல் கொண்டு நிர்வாகிகள் வரைக்குமே இப்ப வந்துருச்சு. அதனால நிர்வாகிகள் வந்துட்டு நாங்க வந்து அவ்வளவா பணி புரியல அப்படிங்கிற அடிப்படையில அவங்களே சில பேட்டிகள்லாம் கொடுத்துருக்குறாங்க. அப்ப RSS உடைய இந்த மாதிரியான சில குறிப்பிட்ட பிரச்சனைகளால பாஜகவுக்கு இவங்க வந்து கொஞ்சம் விலகி வந்துட்டு இருக்காங்களோன்னு ஒரு வியூவும் இங்க வந்து பார்க்கப்பட்டுட்டு வருது.
அது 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 எல்லாமே வந்துட்டு என்னன்னா ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு நாடகம். அதாவது RSS வந்துட்டு இதுல தன்னை வந்து தனித்துன்னு காமிச்சுக்கணும். ஏன்னா கெட்ட பேர் ஃபுல்லா அவங்க அவங்க பக்கம் போகுது, நமக்கு எந்த கெட்ட பேரும் வரக்கூடாது அப்படிங்கிற விஷயத்துல தெள்ள தெளிவா அவங்க காய் நகர்த்திட்டு இருக்கிறாங்க.
அதன் அடிப்படையில கூட
அதன் அடிப்படையில கூட இது நடக்கலாம். ஆனா இதுல ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, RSS, அதாவது RSS விட்டு bjp இருக்காது. என்னதான் bjpயினுடைய தலைவர் நட்டா அவர்கள் வந்து எங்களுக்கு இனிமே RSS தேவையில்லை அப்படின்னாலும் மறைமுகத்துல எங்களுக்கு RSS தேவை அப்படிங்கிறவங்களுக்கு அந்த விஷயத்துல அவங்க மாறவே மாட்டாங்க. ஏன்னா RSSனுடைய கொள்கையை நிறுத்துறதுக்காக அவங்க இந்த bjpயை வந்து bjp அரசை பயன்படுத்திப்பாங்க.
கண்டிப்பா. இப்ப இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, கடந்த 2014ஆம் ஆண்டு மக்களவை தேர்தலா இருக்கட்டும், 2019ஆம் ஆண்டு மக்களவை தேர்தலா இருக்கட்டும், இந்த 10 ஆண்டுகள் 2014ல modi வந்துட்டு முதல் முதலா நம்ம நாட்டோட பிரைம் மினிஸ்டராக உள்ள என்டர் ஆகுறாரு 2014ல. ஸோ இந்த பிரச்சார யுக்தியா இருக்கட்டும், இல்ல 2019ல நடந்த பிரச்சார யுக்தியா இருக்கட்டும், இது ரெண்டுமே வந்து பெரும்பான்மையில பாஜக வெற்றி பெறுவதற்கான பயங்கரமான வாய்ப்பை கொடுத்தது. அப்ப RSSலாம் களத்துல இறங்கி என்னென்ன பண்ணுமோ எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப நீங்க 2024ஆம் ஆண்டு இந்த எலெக்ஷன்ல நடந்த பிரச்சாரங்களை கவனிச்சிருக்கணும். வெளிப்படையாவே தமிழ்நாட்டுல பேசிட்டு இருந்தவர் நாங்களா ஒற்றுமையானவங்க அப்படி இப்படிலாம் பேச, அப்படியே ராஜஸ்தான்ல போய் பிரச்சாரம் இது பண்ணும்போது இங்க இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்கள் நம்ம நாட்டோட வளங்களை திருடிட்டு போறாங்க, அப்படியோ இப்படியோ நம்ம நாட்டோட பெண்களுடைய தங்கத்தோட தாலியை கூட இந்தியா கூட்டணி எடுத்துட்டு போயிடும் அப்படிங்கிற விதத்துல வரைக்கும் ரொம்ப லோக்கலா கீழ்த்தரமா இறங்கி இஸ்லாமிய மக்களை குறி வச்சு பலதரப்பட்ட கருத்துக்களை எல்லாம் பேசிட்டு இருந்தாங்க. அப்ப இப்படி ஒரு பிரச்சார யுக்தியே இல்லாம, பிரச்சாரத்துக்குன்னு ஒரு அஜெண்டாவே இல்லாம இறங்கினதுக்கு காரணம் RSS அப்படியே கொஞ்சம் பின்னடைவா போயிட்டாங்க, modi க்கு சரியான வகையில எந்த விதமான விஷயத்தையும் பிளான் பண்ணல அப்படிங்கிற ஒரு குறிப்பிட்ட விஷயம் பேசப்பட்டது. அதனாலதான் 2024ஆம் ஆண்டு வெறும் 243 ஏதோ அந்த குறிப்பிட்ட அளவுக்கு மட்டும்தான் இவங்களால வந்து பாத்தீங்கன்னா தனிப்பட்ட ரீதியில பெரும்பான்மையை நிரூபிக்க முடியாம கூட்டணிகளோட ஆதரவோட இப்ப ஆட்சி அமைப்பதற்கு முக்கிய காரணமா ஒருவேளை RSS உடைய இந்த பின்ன நான் இதுக்கு உங்களுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லைங்கிற மாதிரி கொஞ்சம் நகர்ந்துகிட்ட இந்த செயல்பாடு ஒரு காரணமா கூட இருக்கலாம் அப்படின்னு இது பார்க்கப்படுது.
இறுதியா ஒரே ஒரு விஷயம் தான் நம்ம சொல்றது. bjp இயங்கணும்னா RSS பின்னாடி இருக்கணும். இப்போ ஒன்றும் இல்லை, RSSக்கு நாளைக்கே bjp இருந்து ஒரு தேவை இல்லை அப்படின்னாலும் கூட bjpங்கிற கட்சியை கலைச்சிட்டு கூட அவங்க நாளைக்கு வேற ஒரு புதிய ஒரு சக்தியை கூட அவங்க உருவாக்கிடுவாங்க. உருவாக்கி அதுல கூட வளரணும்னு அவங்க நினைப்பாங்க. அந்த அளவுக்கு வலுவான இடத்துல RSS இருக்குது. இறுதியா சொல்லணும்னா, இந்த மணிப்பூர் விஷயத்துக்காக மோகன் பகவத் அழுகிறாரு, அந்த விஷயத்துக்கு தீர்வுக்கு அவர் பிரச்சனைக்கு தீர்வு காணல அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா, மணிப்பூரினுடைய வன்முறைக்கு மிகப்பெரிய காரணமா இருந்தது RSSனுடைய குழந்தை அமைப்புகளான இந்த மெய்த்தி லீப்போனும் அரம்பை டெங்கோலுங்கிற இந்த இரண்டு அமைப்புகள் தான் முதுகெலும்பா இருந்து செயல்பட்டுச்சு. அதுதான் மணிப்பூர்ல பெரிய வெறியாட்டங்களையும் படுகொலைகளையும் நடத்துச்சு. ஆக RSSும் bjpயும் தான் இந்த மணிப்பூர் வன்முறைக்கு காரணமானதே தவிர வெறும் bjpயை மட்டுமே சொல்லிட்டு அவங்க விலகுனாங்கன்னா அதுல இருந்து தப்ப முடியாது. மக்கள் வந்துட்டு எல்லா விஷயத்தையும் கவனிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. இந்த RSSோ bjpயோ ரெண்டுமே ஒண்ணு அப்படிங்கிற விஷயத்துல மக்கள் தெளிவாக இருக்கிறாங்க.
கண்டிப்பா சித்தார்த், RSS bjp ரெண்டு பேரும் வெளியில வந்து பாத்தீங்கன்னா அப்படியே இப்போ கொஞ்சம் கிளாஷ் ஆன மாதிரி ஆனாலுமே கூட அவங்க ரெண்டு பேருமே பிரிக்க முடியாத ஒரு பந்தத்துல இருக்கிறவங்க. வெறும் நாடகத்துக்காக மட்டும் RSS வந்து பாத்தீங்கன்னா bjp சொதப்பின விஷயங்களை தான் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படிங்கிறத வெளிக்காட்டுற விதமாக தான் தற்போது RSS தலைவர் மோகன் பகவத் அவர்கள் இந்த மாதிரியான ஒரு சில குறிப்பிட்ட விஷயங்களை வந்து சொல்லியிருக்காரு. ஆனாலுமே அந்த RSS சார்ந்த சில கழகத்துல இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் வந்து நிர்வாகிகள் வரைக்கும் என்ன சொல்றாங்கன்னா, மோகன் பகவத் சொன்னதை வந்துட்டு தவறாக புரிந்து கொண்டாங்க, modi வந்துட்டு குற்றம் சாட்டி மோகன் பகவத் அவர்கள் எதுவுமே சொல்லலை அப்படிங்கிற ஒரு விளக்கத்தையும் இதுல கொடுத்திருக்காங்க. ஃபைனலி நம்ம வந்துட்டு இதுக்கு என்ன மாதிரியான டிசிஷன் வர போறோம்னா, RSS bjp ரெண்டுமே பிரிக்கவே முடியாத ஒரு பந்தத்துல இருக்கக்கூடியது. இந்த அமைப்போடைய குழந்தை தான் பாஜக. ஸோ இந்த கருத்துக்களை வேறு மாதிரி திரிச்சு தான் பேசுறதால இந்த அளவுக்கு வந்திருக்கிறதா நம்ம சொல்லலாம்.
அதனால என்ன சொல்றதுன்னா, இந்த வடநாட்டு ஊடகங்களோ அல்லது அதுல இருக்கிற செயல்பாட்டாளர்களோ என்னதான் வந்துட்டு பாருங்க modi யை வந்துட்டு RSSே விமர்சிச்சிருச்சு அப்படின்னு ஒரு பொய்யை கலப்பினாலும் கூட அது என்ன சொல்றது, இது ஒரு கந்துடைப்பு நாடகம் தான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிற அளவுக்கு எல்லாருக்கும் அந்த அரசியல் பக்குவங்கிறது எல்லார்ட்டையுமே இருக்குது அப்படின்னு சொல்லி.
நிச்சயமா இது ஒரு கண் துடைப்பு நாடகமாக தான் கண்டிப்பா இருக்க போகுது. இது போன்ற பலதரப்பட்ட அரசியல் விமர்சனங்களை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்மளுடைய வலைதளத்துடன் இணைந்திருங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில சந்திக்கிறோம். நன்றி.
நன்றி.